அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேருக்கான ஒரு விஷயமா இருக்கு அதுலயும் ஆமா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது வழக்கு ஒரு கோர்ட்ல நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும் இன்னைக்கு வந்து சிவி அதாவது கேஸோ திருட கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான் அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குது இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாதும் நமக்கு ஒரு காரணம் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம் இந்த ஜாதகமும் நல்ல ஜாதம் தான் இந்த ஜாதகமும் நல்ல ஜாதம் தான் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இத பத்தி என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம் ஏங்க இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம் இருபத்தி ஏழாம் தேதி முகூர்த்தம் முப்பதாம் தேதி முகூர்த்தம் அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை அனுபவிப்பாங்க இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னென்னா இதுதான் அப்போ நம்ம எப்படி தான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்குறோம் இல்லைங்களா லக்னத்தை பேஸ்ட் பண்ணி பாக்குறது இல்லை அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் இப்படி இருந்தால் இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கறத தினம் கணம் மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் யோனி ராசி ராசி அதிபதி ரஜு வசியம் வேதை நாடுன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்தணும் சரிங்களா ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம் ஜாதகம் பார்த்தோம் ஒரு நாள் அப்படின்னு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்கறோம்னா கொடுக்கறது சாமி மண்டபம் மண்டம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் இருக்காமா அந்த வச்சுக்கலாமா காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன் நீங்க வேண்டாங்கிறீங்க அப்ப அந்த நாலு நட்சத்திரம் திதி யோகம் கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா லக்னம் போடுவோம் இல்லைங்களா எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமணம் நானுக்கு லக்னம் போடுவோம் இப்போ காலையில் ஆறு டு எட்டு முகூர்த்தம் அப்படின்னா அந்த ஆறு டு எட்டு என்ன லக்னமா வருது அதுல தான் நீங்கள் பஞ்சாங்கத்தில் சொல்லியிருப்பாங்க திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாவகிரகங்கள் இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனா நம்மளுக்கு என்ன பண்றாங்க பொதுவா திருத்தி ஏழு எட்டு சுத்தமா இருக்கணும்பா ஏழு எட்டுல சனி இருக்கு செவ்வாய் இருக்கு இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை உண்மையாலுமே நான் சொல்றேன் கேக்குறேன் ஒருத்தர்கிட்ட ஏங்க எங்க பையனுக்கு ஏழுல சனி இருக்காமா அதனால ஏழு எட்டு சுத்தமா இருக்கிற ஜாதகமா மட்டும் எடுக்கணுமாமா அது எப்படி எடுக்கிறது நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஜாதகம் ஏழு எட்டு சுத்தமா வராது அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னமாங்க ஏழு ஏழாம் அவங்களுக்கு அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க ஏழாம் படம் சுத்தமா இருக்கணும்னு அப்ப ஏழு சனி இருந்தா ஏழுல செவ்வாய் இருந்தா ஏழு சுக்கரன் இருந்தா ஏழு சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா இப்படி நிறைய சில தவறுதுகளான அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க இன்னைக்கு நம்ம லைசேஷன்ல காலையில மதியானம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நாற்பது வயசு முப்பத்தி அஞ்சு வயசு இருபத்தி எட்டு வயசு பெண்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு முப்பத்தி மூணு வயசு இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு புரியுதுங்களா அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள் சில அமைப்புகள் அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாகி அப்படியே பண்ணலை முப்பத்தி அஞ்சு எப்படியாவது ஒன்று கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்குறோம் சரி ஏதோ ஒரு பொண்ணை பார்க்குறோம் பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம் நான் நாளும் பார்க்கறதுல நட்சத்திரம் பார்க்குறதில்ல முப்பத்தஞ்சு வயசு ஆயிப்பச்சு எனக்கு போய் ஜாதம் பார்க்குறது இருபத்தஞ்சி வயசில் என்னென்ன எதிர்பார்ப்போம் வரதட்சணை எதிர்பார்ப்போம் பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம் முப்பத்தஞ்சு வயசுல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் தான் நினைப்போம் இதையே இருபத்தஞ்சு வயசுல செஞ்சிருந்த பிரச்சனையே இல்லையா அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னென்ன சில தவறான வழிகாட்டுதல் அப்ப எப்படியாவது கல்யாணம் மூச்சா போகுதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மூணே மாசத்துல ரெண்டு வயதுக்கு எனக்கு முடிக்கல உனக்கு முடியல டைவர்ஸ் ரெண்டாவது கல்யாணம் இது எப்படி சாத்தியம் அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு வேலை இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சமாரிச்சிக்கலாம் படிப்பு இருந்தா வேலைக்கு போகிறது எப்போ வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம் இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதில் நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் அப்போ கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது அப்போ நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும் நம்ம முயற்சி பண்ணுறதுக்காகட்டும் என் படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடையில ஆனால் கல்யாண வாழ்க்கை சரியாக அமையலன்னா வாழ்க்கையே சுத்தமாக என்ன ஆயிருங்க வேஸ்ட்டாக போயிடும் வேலை சரியாமலைனா கூட கவலை இல்லை ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம் வருமானம் இல்லைனா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம் ஆனால் வாழ்க்கை மட்டும் சரியாமலைனா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் அப்போ அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமணம் செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளோ அழகாக சூஸ் பண்ணணும் அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க நான் சொல்லுவேன் முகூர்த்தம் இல்லாத நாட்களில் கூட திருமணம் பண்ணலாம் அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம் சூப்பரா பண்ணலாம் திதி அந்த யோகம் அந்த நட்சத்திரம் இருந்தா போது சூப்பராக நம்ம திருமணம் பண்ணலாம் அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படி தான் எடுத்து கொடுப்பேன் ஆனால் சில பேர் என்ன பண்றாங்க திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு அதுதான் எங்கள் ஜோசியர் சொன்னாங்க ஐயர் சொன்னாங்க ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிருப்போகுது அப்படின்னு சொல்றாங்க ஆனால் அதெல்லாம் இல்லை நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலையுமே திருமணம் மட்டும் இல்ல எல்லா விஷயத்திலையுமே நம்மளால ஜெயிக்க முடியும் அதுக்காக ஜோதி ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்ல சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை சரிங்களா சரி இப்ப வந்து எல்லாரும் நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு திருமண திருமணமான நாள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் எயிட் ஃபைவ் ஜீரோ எயிட் ஃபைவ் ஒன் ட்ரிபிள் ஜீரோ த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோ டூ நைன் ட்ரிபிள் த்ரீ ஜீரோ செவன் ஓகே மேடம் சரி நம்ம வந்து பார்த்துட்டு நேரங்கள் கமெண்ட் பண்ணுங்க அம்மா என் தம்மாக்கு திருமணமாகவில்லை ஆகவில்லை கரெக்டா அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமணம் வாழ்க்கை நல்லா இருக்குன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க

அதில் வந்து உங்களுக்கு கிளீனாக வந்துடும்ல ஓகே பார்த்துக்கோங்க ஏன்னா இப்போ வந்து நம்ம இதை வீடியோவை எடுத்து சாரோட சேனலில் வீடியோ வரும் லைவில் பார்க்க முடியாதவங்க வீடியோவில் கூட பார்த்துக்கலாம் ஓகேவா சரி மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வியாழக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வியாழக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் மகம் பூராடம் உத்திராடம் சதயம் சித்திரை நட்சத்திரங்களில் திருமணம் செய்யக்கூடாது ஆயுள்யம் மகம் பூராடம் உத்திராடம் சதயம் சித்திரை நட்சத்திரங்களில் திருமணம் செய்யக்கூடாது லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு சூப்பர் சரி மகரத்துக்கு ஜென்ம லக்கணம் மகர லக்கணம் திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது மகர லக்கணத்துல இருந்து எப்படிங்க லக்னம் அப்படின்னு கேட்போம் இல்லையா அந்த தாலி கட்டக்கூடிய நேரம் அதுதான் லக்னம் ஓகே ஒரு குழந்த பிறந்தா என்ன லக்னம் போடுறோமோ அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் லக்னம் இருக்கு ஒரு வீடு கிரக பிரவேசம் பண்ணா அந்த லக்னம் என்ன லக்கணம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு இருக்கு சரிங்களா அப்ப மகர லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மகரத்துக்கு ஆறாவது லக்னமான மிதுன லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துல திருமணம் செய்யக்கூடாது அடுத்தது சமசிப்தமமான கடக லக்கணத்துல செய்யக்கூடாது அடுத்தது மகரத்துக்கு எட்டாம் இடமான கன்னி லக்கணத்தில் செய்யக்கூடாது அடுத்தது தனுசு லக்கணத்தில் செய்யக்கூடாது மகரத்துக்கு பன்னிரெண்டாவது லக்கணமான தனுசு லக்கணத்தில் செய்யக்கூடாது எப்போவுமே ஆறு எட்டு பன்னெண்டு ஆயிரம் சதவீத வழிகளை கொடுக்கும் அது எந்த ஒரு சுபகாரியம் செஞ்சாலும் இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம பார்த்து செய்யும்போது இப்போ ஒரு வீடு கால் போடுறோம் ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் அல்லது ஒரு மாதிரி இந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் நம்ம செய்யும்போது இதை பார்த்து செய்யும்போது நமக்கு சிறப்பா இருக்கும் சரிங்களா இதுல நமக்கு ஒரு வேலை திருமணம் நடந்திருந்தா தொழில் வியாபாரத்துல எப்பவுமே ஒரு டல்லாக இருக்கும் ஒரு தொழிலில் ஒரு மேன்மைக்கு வர முடியாது அதே மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தா பதவி உயர்வோ அல்லது அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போறதுக்கான விஷயங்களோ நமக்கு நடக்காது சரிங்களா அதே மாதிரி அடிக்கடி வந்து அலர்ஜி ஆகிறது சளி தொந்தரவு ஏற்படுறது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது திடீர்னு பார்த்தீங்கன்னா கை உடையிறது கால் உடையுது இந்த மாதிரி எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும் சரிங்களா அதே மாதிரி உடம்புல சோர்வு மந்தத்தன்மை இதெல்லாமே நமக்கு கொடுக்கும் வளர்ச்சியே இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை கொடுக்கும் என்னடா கல்யாணமான ஒரு வளர்த்தி அப்படிங்கிறாங்களே வளர்த்தி மீன்ஸ் என்னென்னா வளர்ச்சின்னா நம்ம வளர்றதில்ல வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போறதா திருமணத்திற்கு பின்னாடி ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறது ஓகேங்களா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்து பூமி வீடு மனை வாங்குறது வாங்கினாலும் அதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கிறது இல்லைன்னா அந்த வீடு அப்புறம் இவங்களுக்குள்ள அந்த உடல் சந்தோஷங்கள் இல்லாமல் போகிறது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஏற்படும் சரிங்களா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு போய் நிறைய சம்பாதிப்பாங்க ஆனா அது தேவையில்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் விரயமாகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும் சரிங்களா அடுத்தது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்காக கணவன் மனைவி ஒரு பக்கம் பிள்ளைங்க ஒரு பக்கம் அந்த மாதிரி ஒரு குடும்பமே தனித்தனியா இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையும் கொடுக்கும் சரிங்களா இந்த மகர ராசிக்கு இப்படி திருமணம் நடந்திருந்தா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா கால பைரவர் சன்னதியில ஞாயிற்றுக்கிழமை செவ்வாயலி மாலை போட்டு ஏலக்காய் மாலையும் செவ்வரளி மாலையும் போட்டு அதாவது பூசணிக்காய் பூசணிக்காய் எடுத்து அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஊணாட்டம் இருக்கும் இல்லையா இந்த விதையெல்லாம் இருக்கும் அதையெல்லாம் எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அதை பைரவருக்கு வந்து ஏதாவது ஒரு சாதம் வச்சு படைத்து அதை வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு தானமாக கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும் நீங்கள் எது செஞ்சாலும் இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஆறு வாரம் செய்யணும் திங்கக்கிழமை செஞ்சீங்கன்னா ஒரு பத்து வாரம் செய்யணும் வியாழக்கிழமை செஞ்சிங்கன்னா பதினாறு வாரம் செய்யணும் வியாழக்கிழமையா உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா பதினாறு வாரம் கம்பல்சரி செய்யணும் இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க நிச்சயமாக அதுக்கான நிவர்த்தி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சரிங்களா அடுத்தது கும்பராசிக்கு பெறுவோமா